அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் 431வது நாளை எட்டியிருக்கிறோம். இந்த 431வது நாளில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகி கொண்டிருந்தாலும் போராளிகள், குறிப்பாக ஹமாஸ், அல் குத்ஸ் அவர்களோடு துணை நிற்கிற 17 போராளிகள் குழு தங்களுடைய பணியை நிரம்பவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேல் செய்யக்கூடிய ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. ஒரு 4 முனிசிபாலிட்டியை ஒரு 431 நாளாக கையகப்படுத்த முடியாத இஸ்ரேல் சிரியாவை பிடிக்கிறது, அடுத்தது ஈராக்கை பிடிக்கிறது என்றால் முஸ்லிம் சமுதாயத்தில் இருந்த கொள்கை குழப்பங்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எந்த விதத்திலையும் காசாவில் என்ன நடக்கிறது என்பதை நாம் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அதுதான் மையப்புள்ளி. இப்பொழுது நேற்று ரஃபாவை மீண்டும் பிடிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணியிருக்கிறது. அதில் அல் ஜெனீனியா என்ற இடத்தில் வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் APC என்று சொல்லக்கூடிய ஆர்மர்டு பர்சனல் கேரியரில் வந்தபோது அதை தாக்கியிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனைனா, இப்படி இறந்து கிடப்பவர்களை போய் தூக்கிட்டு வர முடிகிறதில்லை. ஏன்னா வழியெல்லாம் அவர்கள் நிலத்திலிருந்து வெடிக்கிற லேண்ட்மைன்னு சொல்லுவோம்ல, அந்த குண்டுகளை பதித்து வைத்திருக்கிறார்கள். அதனால் பிணங்கள் அங்கேயே கிடக்கிறது, எடுக்க முடியவில்லை. போனால் இன்னும் கொஞ்சம் பேர் சாவாங்கிறது தான். ஹெலிகாப்டர் தான் ஒரே வழி. ஆனால் ஹெலிகாப்டரை இவங்க அதிகமாக அங்கே பறக்க விடுறதில்லை. எங்கேருந்து எப்படி தாக்குவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி பெய்த் லோகியால் நேற்று குண்டு போட்டு நிறைய பேரை ஷஹீதாக்கியிருக்கான். அங்கேயும் இஸ்ரேலிய இராணுவத்தை பயங்கரமாக தாக்கி தெரு தெருவாக துரத்தி அடித்திருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். ஜபாலியா இப்போ ஒரு 100 நாளாக ஜபாலியா தான் நார்தன் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய, நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் ஜபாலியாவை பிடித்து விட்டால் இந்த உலகத்தை பிடித்து விட்டது போல இஸ்ரேல் ஜபாலியாவின் மீது இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குண்டு வீச்சுகளில் இறப்பவர்களை விட அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினரை போராளிகள் குழு அழித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ போராளிகளுடைய டனல்ஸை ஒன்றுமே செய்ய முடியலை. அதனால் அவங்களுடைய தாக்குதலுடைய வேகத்தை சற்றும் குறைக்க முடியவில்லை. ஆனால் இந்த நேற்று இஸ்ரேலில் நெத்தன்யாகுவுக்கு ஒரு விசாரணை நடந்திருக்கிறது. எத்தனையோ நான் வந்து இப்போ பெரிய யுத்தத்தில் இருக்கேன், சிரியாவில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன்னா, இல்லையா நீ வந்து இது சொல்லித்தான் ஆகணும்னு வாக்குமூலத்தை சொல்லியிருக்கிறார்கள். உடனே நம்ம மீடியாலாம் 10 வருஷம் ஜெயிலு, யுத்த முடிவுக்கு வரும் அப்படி இப்படின்னாங்க. அது இப்போ பங்கரில் நடக்கும், எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னனால பங்கரில் வச்சு ஒன்று விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு நீதித்துறை யூதர்கள்ட்ட இருக்கிறதை இப்போ நம்ம பாராட்ட வேண்டியது இருக்குது. நம்ம நாட்டிலெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது. அதே போல் அமெரிக்காவில் தண்டிக்கப்பட்ட ட்ரம்ப் வந்து இப்போ அடுத்தால பிரைம் மினிஸ்டராக வர்றார். கிரிமினல், இவனும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் தான். ICC warrant issue பண்ணப்பட்ட கிரிமினல். இவன் மேலே இருக்க குற்றச்சாட்டுகள் வந்து ரொம்ப கேவலமானது. அதாவது நம்பிக்கை துரோகம் செய்தான் என்ற குற்றச்சாட்டு அவன் மீது இருக்கிறது. ஆக இப்படி ஒரு அபாக்கியமான நிலையை இங்கே பண்ணினாலும் அவன் தொடர்ந்து போய் காசாவில் குண்டு போடுவதையும் சிரியாவை அழிப்பதிலும் கவனமாக இருக்கிறான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் நேற்று கார் இன்சிடெண்ட். கார் இன்சிடெண்ட்னா ஒரு காரை எடுத்துகிட்டு போய் இஸ்ரேலிய இராணுவம் இருந்த முகாம்களில் மோதி இருக்கிறார்கள். அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டிருக்கிறார்கள். அப்புறம் அவங்கள துரத்திருக்காங்க, பிடிக்க முடியலை. அதனால் எல்லா இடத்துக்கும் மொத்தமாக ஒரு எமர்ஜென்சியை அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த கார் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டு முதல்ல வந்து அது தானே நடந்த ஆக்சிடெண்ட்டுன்றாங்க. அதுக்கு பிறகு அதுவும் பலஸ்தீன முஜாஹிதுகள் செய்தது தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது நடந்துகிட்ருக்கு. அடுத்தது இப்போ மக்களுடைய மனசை முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டிருப்பது சிரியா தான். சிரியா வந்து சிரியாவில் இஸ்ரேல் இதுவரைக்கும் 3 நாளில் 480 முறை தாக்கி இருக்கிறது சிரியாவை. அது எதையெல்லாம் தாக்குதுன்னு சொன்னால், முதல்ல ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிலிட்டரி பேட்டரிஸ், முதல்ல ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஜெட்டெல்லாம் அடித்தான். அடுத்தால அதை இயக்கிற பேட்டரிஸ்லாம் அடிச்சிருக்கான். அடுத்தது ராக்கெட் ப்ரொப்பல்டு கிரானைட்ஸ் அதை அடிச்சிருக்கான். அடுத்து surface to air missile system naval பேஸில் இருந்தது, அதையும் அடிச்சிருக்கான். அடுத்தது weapons production facility, naval missiles, இப்படி சிரியாவை நிர்மூலமாக்குற எல்லா தாக்குதலும் நடைபெறுகிறது. அவன் எந்த தீவிரவாத அமைப்பை கொண்டு வந்தானோ அந்த தீவிரவாத அமைப்பு எந்த தீவிரவாத அமைப்பை கொண்டு வந்தானோ அந்த தீவிரவாத அமைப்பின் கையில் இதெல்லாம் கிடைத்துவிடக்கூடாது என்று தான் நான் அளிக்கிறேன் என்று சொல்லுகிறான். இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுவதும் அதே போல் வெளியில் உள்ள நோக்கர்களும் சொல்வதும் 80% சிரியானுடைய இராணுவ தளவாடங்களை, மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸ், அதாவது இராணுவ தாக்கும் சக்திகளை நான் அழித்து விட்டேன். அப்போ ஒரு பயங்கரமாக இஸ்ரேலை சிரியாவை கையில் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய திட்டத்தை, அவனுக்கு எதிராக ஒரு சின்ன கல்லை கூட தூக்கி எறிய முடியாத ஒரு கூட்டம் அங்கே வந்து விட்டது. அந்த கூட்டத்தை வைத்து கொண்டு சிரியாவை நிர்மூலப்படுத்தி விட்டான். இப்போ வரலாற்றில் ஒரு சம்பவம் உண்டு. சதாம் ஹுசைனை கடைசியில் அமெரிக்கா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது 152 ஃப்ளைட்டு ஸ்பெஷலாக அவன் தயார் பண்ணது இருந்தது. அதை காப்பாற்ற முடியாதுங்கிற நிலை வரும்போது அதை அவ்வளோத்தையும் ஈரானுக்கு அனுப்பிட்டான். ஈரானுக்கு கூட தான் 8 வருஷம் சண்டை போட்டான். ஆனால் ஈரான் வந்து அந்த ஃப்ளைட்டில் நான் அனுப்புகிறேன், நீங்கள் அதை பாதுகாத்து நீங்களாவது உபயோகப்படுத்திக்கிடுங்க அப்படின்னு சொல்லி விட்டான். கடைசியில் ஈரானுக்கு போச்சுது. ஈரான் இது வரைக்கும் அதை கொடுக்கல, அதை ஈரானே பயன்படுத்தி கொண்டது. ஏன்னா சதாம் ஹுசைனை, எந்த சதாம் ஹுசைனை வைத்து ஈராக்கில் சிரியா ஈரானு கூட யுத்தத்தை நடத்தினார்களோ 8 ஆண்டுகள், அந்த சதாம் ஹுசைனை கடைசியில் குர்தீச கொலை செய்தான் சொல்லி தூக்கில் போட்டார்கள். இது எங்கே? சதாம் ஹுசைன் ஆட்சியில் இருந்த ஈராக்கில். இந்த மாதிரி பெரிய சதிகளை அவர்கள் நிறைவேற்ற முடிகிறது. இதையெல்லாம் நாம் நடத்துகின்ற வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியில் சொல்லியிருக்கோம். இப்போவும் இங்கே இருக்கக்கூடிய முகமது பஷீருங்கிறவர் இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. அவர் என்ன செய்திருக்கலாம், இதையெல்லாம் ஈரானுக்கோ அல்லது மற்ற பகுதிகளுக்கோ அனுப்பியிருக்கலாம், அவன்கிட்ட அழிவுக்கு கொடுப்பதை விட. ஏன்னா ஏன் அவர் வந்து மற்ற இடங்களுக்கு கொடுக்கலன்னா, இந்த இப்போ ஒரு கூட்டம் HTSன்னு வருது பாருங்க, அவங்க வந்து ஹசன் நஸ்ருல்லாவை இஸ்ரேல் கொன்னதுக்கு நன்றி சொன்னாங்க. அதனால நிச்சயமாக அவங்க இந்த சியா சுன்னி டிஃபரன்ஸை திரும்ப பெருசாக்கணும். அது மறைஞ்சிட்டே வந்ததை பெருசாக்குறது தான் இவங்களை வந்து வளர்த்துறான். அவங்க நேற்று ஒரு பத்திரிகையில் தலைப்பு என்னன்னா, வெஸ்டர்ன் மீடியாவில் எர்துகானோ ஜூலானியோ, அதாவது HTS உடைய தலைவரோ சிரியாவின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு எதிராக கனைத்து கூட காட்டவில்லை அப்படிதான் நம்ம சொல்லணும். Absolute silent. அப்போ உன்னுடைய எதிரி யாருன்னு எனக்கு தெரியாமல் உன்னை ஏதோ ஒரு டாக்மாவில் வளர்த்தான், அந்த டாக்மாவை வச்சுக்கிட்டு முஸ்லீம்களை அழிச்சிக்கிட்டு இருப்போங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தால அமெரிக்கா ஒரு இதை சொல்லியிருக்கு, நான் வந்து சிரியாவில் என்னுடைய பேசஸில் நிறைய இராணுவத்தை கொண்டு வந்து குவிக்கிறேன். இப்போ ஈஸியாக போச்சு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். சிரியா வந்து அவங்க நினைச்சதெல்லாம் செய்யலாம், குவிக்கிறேன். காரணம், அவங்க ஒரு மேஜர் மிஷனை அங்கே நடத்த வேண்டியது இருக்குது, அது என்னன்னு தெரியல, மேஜர் மிஷன். அடுத்தது இந்த போராளிகள் குழு, இப்போ கிளர்ச்சியாளர்கள்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த போராளிகள் குழுவை அப்படியே ஈராக்குக்கு அனுப்புகிறாங்க. 11,000 ISI தீவிரவாதிகளை அமெரிக்கா பயிற்சி கொடுத்து இப்போ ஈராக்குள்ளால் அனுப்புது. அங்கே ஈராக்கில் எப்படி இருக்குன்னா, ஈராக் இராணுவம் வரவேற்கிறது, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் தான் எதிர்த்து சண்டை போடணும். இந்த ரெசிஸ்டன்ஸ் எதிர்த்து சண்டை போடும்போது அரசாங்கம் எதிராக திரும்பிச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது தான். அது வந்து ஹிஸ்புல்லா விஷயத்துலையும் நம்ம பார்த்தோம். அப்போ இப்படி இவர்களுடைய நம்ம நான் நடத்துகிற இதில் வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசி வந்து அந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்கிறது. இது என்னன்னா ஒரு மேஜர் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு நம்ம சொல்லலாம். இஸ்ரேல் என்னென்ன இப்போ திட்டத்தை அடுத்தடுத்து வச்சுருக்காங்கிறத நாங்கள் கடத்திட்டோம் கடத்திட்டோம்னு சொன்னவங்க யாரும் இப்படி ஒரு திட்டம் இருப்பதை தெரிந்து கொள்ளவில்லை. இப்போ என்ன செய்கிறான்னா, அடுத்தது இஸ்ரேல் இப்போ இஸ்ரேலுக்கும் டமாஸ்கஸுக்கும் 14 கிலோமீட்டர் இருக்குது. அதை சுற்றி வளைச்சி உட்காந்துட்டு இருக்கான். அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பனில் ட்ரைனிங் எடுத்த சயின்டிஸ்ட்டு, கெமிஸ்ட்டு இவங்களையெல்லாம் கொலை செய்துக்கிட்டு இருக்கான். டார்கெட்டட் கில்லிங்கை அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கொலை செய்துட்டு இருக்கான். அவன் எப்படி பாருங்கள், முதல்ல ஒரு குரூப்பை கொண்டு வந்து டமாஸ்கஸை கைப்பற்றிக்கிட்டதா சொன்னான். அப்புறம் இவன் விறு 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 விறுன்னு ஓடி வந்து கோலான் ஹைட்ஸை பிடிச்சேன், டமாஸ்கஸு கிட்ட வந்துட்டேன்னு. அடுத்தால இராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையும் அழித்தான். நேவல் பேஸ் வரைக்கும் அழிச்சிட்டான். கப்பல்களையும் அழிச்சிட்டான், ஃப்ளீட்டுகளையும் அழிச்சிட்டான். அடுத்தது யார் யாரெல்லாம் பொட்டன்ஷியலாக இன்டலெக்சுவலாகவும் கெமிஸ்டுகளாகவும் நியூக்ளியர் சயின்ஸில் எக்ஸ்பர்ட்டாகவும் இருப்பாங்களோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி கொள்கிறான். இது எதை காட்டுகிறது? இவர்கள் எவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. அப்போ இதில் இன்னொன்று சிலர் எழுதுகிறார்கள், அதுக்காக ஆசாதை தூக்கி பிடிக்கிறோம்னு வேண்டாம், அவன் இருந்த வரைக்கும் இது நடக்கலையே, இவங்க வந்த பிறகு தான் அது நடக்குது என்னன்னு ஒரு கேள்விக்குறியை போடுகிறார்கள். அடுத்தது நேற்று அவன் செய்த முக்கியமான கொலைகளில் ஒன்று, ஹெட் ஆஃப் சிரியன் உலமாவை கொன்னுட்டான். இது செய்ய அவருக்கு அந்த சிரியாவினுடைய உலமாக்கல் யூனியனுடைய டெப்புட்டியை இதே HTS ஒரு தற்கொலை தாக்குதல் மூலமாக ஒரு பள்ளியில் வச்சு கொலை செய்தாங்க. இப்போ தலைமை இமாமை இஸ்ரேலில் கொலை செய்துட்டு, இப்போ இவன் வந்து நாங்கள் ஆசாதை வெளியில் கொண்டு போகிறோம், இவனை வெளியில் கொண்டு போகிறோங்கிற, நீ எதுக்கு உலமாக்களையும் சயின்டிஸ்டுகளையும் அதே போல் நியூக்ளியர் ஃபிசிக்ஸில் ட்ரைனிங் எடுத்தவங்களையும் கொலை செய்கிற? அப்புறம் அமெரிக்காவோட மேஜர் மிஷன் இங்கே என்ன? எல்லாமே ஒரு பெரிய விரக்திக்கு இருக்கிறது. ஆனால் போராளிகள் காசால மட்டும் போராளிகள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸு நேற்று வந்து 3 அமெரிக்க கப்பல்களை தாக்கி இருக்கிறார்கள். 2 அமெரிக்கன் டெஸ்ட்ராயர். அதாவது இந்த வழக்கமாக தாக்குறது தான். இதில் என்ன முக்கியம்னா, துபுஜாய் என்ற ஒரு துறைமுகத்தில் இருந்து தான் யமனை அமெரிக்காவும் ஆங்கில நாடும் தாக்கியது. நாங்கள் அந்த துறைமுகத்தை அழித்து விட்டோம், அந்த துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல்களையும் அழித்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா அவங்கள இனிமேல் தாக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து தாக்கக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் உள்ளதான். அடுத்தது அமெரிக்காவினுடைய சப்ளை ஷிப்ஸ் நிறைய இஸ்ரேலுக்கு போனதை அடித்து நொறுக்கியிருக்காங்க. அடுத்தது துருக்கி வழக்கம் போல் இஸ்ரேலை சிரியாவில் செய்கிறது சரியில்லை, நாங்கள் அதை கண்டிக்கிறோம், உண்மையாக கண்டிக்கிறோம்னு அவன் அவன் பாட்டுக்கு முன்னேறிக்கிட்டே இருக்கான். இவங்க கண்டனங்கள்லாம் எவனும் பார்க்குறதே இல்லை. அதுக்கு பிறகு லெபனான் பார்டரில் இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஹிஸ்புல்லா நேற்று 4 பேரை கொலை செய்திருக்காங்க. அதாவது 4 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டார்கள்னு செய்தி வருது. ஆனால் யார் அழிச்சா, யார் எங்கே வச்சு தாக்குனாங்கன்னு தெரியல. சுரங்கப்பாதைகளுக்கு உள்ளால போகும்போது இறப்பவர்களை மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும், ஹிஸ்புல்லா திரும்பவும் ஆக்டிவ். அப்போ ஹிஸ்புல்லா ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இல்லை என்பதுதான் இதிலிருந்து தெரிகிறது. பார்ப்போம். ஆனால் ஒரேடியாக அதில் ஒரு முடிவை எடுத்துக்கொள்வதற்கில்லை. எனக்கு தெரிஞ்சு ஹிஸ்புல்லாவுடைய கேரக்டர் வந்து எப்படின்னா, அந்த ஜிஹாதி ஃபெர்வரில் இருந்து வெளியில் போக முடியாது. அபுபக்கர் அல்லாதாலாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப இதாக இருக்குது. யார் அதை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் அவமானப்படுத்துவாங்க. யார் அல்லாஹ் அவமானப்படுத்துவான்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது சிரியாவில் இருந்து இந்த கபலீகரங்களில் இஸ்ரேல் முன்னேறி வந்துகிட்டு இருக்கும்போது சிரியா மக்கள் வந்து நம்ம ஆட்கள் தான் வராங்கன்னு நிம்மதியாக இருக்க முடியுமா? இது ஒரு பெரிய கேள்வி. 10 லட்சம் பேர் நேற்றும் 10 லட்சம் பேர் போயிருக்காங்க, ஸ்பெயினுக்கு போயிருக்காங்க. ஸ்பெயினை இவர்களுக்கு என்ன ஏற்பாடு செய்வது என்பதை ஆலோசித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்லலை. அப்போது சிரியாவில் இருக்க மக்கள் எந்த மக்களோட நிம்மதின்னு சொல்லி அங்கங்கே 10 பேர் கூடி நிற்கிறத நீங்கள் பெரிய உல்லாச விழான்னு சொன்னால் 10 லட்சம் பேர், இதுக்கு முன்னாலே 13 லட்சம் பேர் இதுவரைக்கும் போயிருக்காங்க. நேற்று 10 லட்சம் பேர் ஸ்பெயினை நோக்கி போயிருக்கிறார்கள். அப்போ சிரியாவில் சிட்டிசன்ஸும் இல்லை, இராணுவ தளமும் இல்லை. முகமது அல் பஷீருங்கிற ஒரு இன்டரிம் கவர்மெண்டோடைய தலைவர் மட்டும் வந்திருக்காரு. அவர் 2025 மார்ச்சில் வந்து மந்திரி சபை அமைப்பாராம். அப்படி இருக்குது. அதனால் இஸ்ரேலு உள்ள இஸ்ரேலும் HTSமா சேர்ந்து நேற்று 54 பேரை, 54 சிறிய இராணுவத்தை சார்ந்தவர்களை, இதுக்கு முன்னாடி ஏதாவது அஃபென்சிவாக நடந்துக்கிட்டானா என்னன்னு தெரியல, 54 பேரை தூக்கிலிட்டு இருக்கிறார்கள். இவன் இராணுவத்தை தூக்கிலிடுறான், இஸ்ரேலு உள்ளே வந்து எல்லா வேலையும் அழகாக செய்துக்கிட்டு இருக்கான். இந்த 11,000 பேர் இப்போ trained militants, ISI militants to Iraq. இவங்க கிலாஃபத்தை நிலைநாட்டுறதுல லாவந்து பகுதியில் அது வருதுல்ல, இப்போ ஒரு லாவந்து பகுதியில் மேஜர் பார்ட்டு இஸ்ரேலு கையில் போயாச்சு. இனிமே அடுத்த அதையும் பிடிச்சி கையில் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.